அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தலானது நிறைவடைந்து அதனுடைய தேர்தல் முடிவுகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே தேர்தல் முடிவுகளை பார்க்கின்ற போது தலைகீழாக மாறி இருக்கின்றது இந்த நிலவரம் என்பது தெரிகின்றது. மிக பிரதான பிரதானமான கட்சிகள் எல்லாம் தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதோடு மிக பழமை வாய்ந்த அரசியல்வாதிகள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இவை எல்லாத்துக்குமே காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதிலே அனுர குமார திசாநாயக்கனுடைய அந்த அதி தீவிர வளர்ச்சி தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. அதோடு தமிழ் கட்சிகளும் மண்ணை கவ்வி இருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும். இந்த மண்ணை கவ்வுவதற்கு காரணமே அந்த தமிழ் கட்சிகளிடம் இல்லாத ஒற்றுமைதான் என்பதை அவர்களே உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியாக இருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி, இதற்கு முன்னர் ஜேவிபி, அதன் பின்னர் தேசிய மக்கள் சக்தி என்று பரிணமித்து இப்போது ஜனாதிபதி தேர்தலிலும் பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருந்தார்கள். எல்லோருமே இந்த ஜனாதிபதி தேர்தலை வைத்துக் கொண்டு சொன்ன விடயம் என்று பார்க்கின்ற போது நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குதான் ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்திருந்தது. அந்த நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டு இந்த அறுதி பெரும்பான்மையை பாராளுமன்றத்துக்குள்ளே உருவாக்க முடியாது. அனுரகுமார திசாநாயக்கவை மாத்திரம்தான் மக்களுக்கு தெரியும், அந்த கட்சியில் இருக்கின்ற வேறு யாரையும் மக்களுக்கு தெரியாது என்றெல்லாம் பலர் பல கோணங்களிலே பாடிக்கொண்டிருந்தார்கள். இந்த தேர்தல் முடிவானது அத்தனை பேருக்கும் என்னத்தையோ கொண்டு அடித்தது போன்றிருக்கின்றது. அந்த அடியானது அந்த அளவுக்கு அமைந்திருக்கின்றது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள் தேசிய பட்டியலோடு சேர்த்து. இது என்பது அறுதி அறுதி பெரும்பான்மை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு பாராளுமன்றத்தை அமைப்பதற்கு நூற்றி பதிமூன்றுக்கு அதிகமான ஆசனங்கள் இருந்தாலே போதும். ஆனால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இதுவரை காலமும் இலங்கை இலங்கையிலே இருந்த ஆட்சியாளர்களிலே அல்லது ஆட்சிகளிலே பாராளுமன்றத்தை அமைத்தவர்களிலே அமைத்த கட்சிகளிலே எல்லோருமே ஏனைய கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்துதான் அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் தனித்து ஒரு கட்சியாக, அதுவும் முதல் முறையாக இந்த கட்சி முதல் முறை வருகின்ற போதே தனித்த கட்சியாகவே ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள். எந்த கட்சியினுடைய தயவும் தேவையில்லை என்ற ஒரு விடயம் வந்திருக்கின்றது. எனவே தேசிய மக்கள் சக்தியினருக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாச தலைமையிலான கட்சிக்கு நாற்பது ஆசனங்கள், தேசிய பட்டியலோடு சேர்த்து ஆசனங்கள் முப்பத்தி ஐந்தும் ஐந்து தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையும் கிடைத்திருந்தது. அதன் அதற்கு அடுத்ததாக யார் என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி இருக்கின்றது. தமிழரசு கட்சி வடக்கிலே மண்ணை கவ்வுவிலும் கவ்வுவதை விட மிக கேவலமாக தோற்று போயிருக்கின்றது தமிழரசு கட்சி. ஆனால் கிழக்கு இந்த தமிழரசு கட்சியை காப்பாற்றி இருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். காரணம், வடக்கிலே வன்னியிலே ஒன்றும் அதே போன்று யாழ்ப்பாணத்திலே ஒன்றும் தான் கிடைத்திருந்தது. ஆனால் கிழக்கிலே மட்டக்களப்பிலே மாத்திரம் மூன்று ஆசனங்களும், திருகோணமலையிலே ஒரு ஆசனமும், அதே போன்று அம்பாறையை பொறுத்தவரையிலே கிடைக்காது என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அம்பாறையிலே தமிழ் மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை காட்டியதற்கிணங்க அங்கும் ஒரு ஆசனம் கிடைத்திருந்தது. மொத்தமாக ஏழு ஆசனம், ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தோடு சேர்த்து மொத்தமாக எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள் இந்த தமிழரசு கட்சி. அடுத்தபடியாக பார்க்கின்ற போது இந்த ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்தவர்கள், அதாவது ஜனாதிபதி தேர்தலை ஆதரித்தவர்கள் புதிய ஜனநாயக முன்னணி என்று களமிறங்கி இருந்தார்கள் சமையல் எரிவாயு சின்னத்திலே. அவர்களுக்கு நான்கு நான்கு ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவர்கள் ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அடுத்த இடத்தில் இருக்கின்றது. எனவே இப்படியாக மிக பெரும் கட்சிகள் எல்லாம் மண்ணை கவ்வி இருக்கின்றன தான் சொல்ல வேண்டும். ராஜபக்சர்களுடைய வாரிசுகள் பலர் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களினால் இப்போது இலங்கையிலே தலைகீழான ஒரு நிலைதான் உருவாகி இருக்கின்றது. இதிலே தமிழர்களுடைய நிலை அல்லது தமிழர்கள் தமிழ் தேசிய பரப்பிலே தமிழ் கட்சிகளுடைய நிலை என்னவென்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே மொத்தம் ஆறு ஆசனங்கள். இந்த ஆறு ஆசனங்களிலே மூன்று ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியிருக்கின்றார்கள். இதிலே மூன்று ஆசனங்களையும் போட்டியிட்டவர்கள் தமிழர்கள் தான். தமிழர்களுடைய வாக்குகளால் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் இதுவரை காலமும் இல்லாத ஒரு மாற்றம் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே கிளிநொச்சி தேர்தல் தொகுதியையும் அதே போன்று சாவகச்சேரி தேர்தல் தொகுதியையும் ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியையும் தவிர ஏனைய பகுதிகள் அத்தனையிலேயுமே இந்த தேசிய மக்கள் சக்தி தான் முன்னிலை வகித்திருந்தார்கள். ஸ்ரீதரன் அவர்களுடைய வாக்குகளினால், வாக்கு வங்கியினால் இந்த கிளிநொச்சி பகுதி காப்பாற்றப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது அடுத்தபடியாக பார்க்கின்ற போது இரண்டு அதாவது மூன்று ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தியும் ஒரு ஆசனத்தை தமிழரசு கட்சியும் கைப்பற்றியிருக்கின்றது யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில். அந்த ஒரு ஆசனம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற உண்மையிலேயே சிறந்த ஒரு வாக்குப்பகுதி கிடைத்திருக்கின்றது. அடுத்ததாக பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கான ஆசனம் கிடைத்திருக்கின்றது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் இந்த ஊசி சின்னம் என்று சொல்லப்படுகின்ற இந்த இலக்கம் பதினேழு சுயேட்சை குழுவாக களமிறங்கி இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கின்றது. மிக்க மகிழ்ச்சியோடு வந்து சமூக வலைத்தளங்கள் முன்னே அவர் பேட்டி கொடுக்கின்ற போது தனக்கு இருபதனாயிரம் விருப்பு வாக்கு கிடைத்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். சைக்கிள் கட்சிக்கு அந்த அளவுக்கு கிடைக்கவில்லை என்பதை ஒப்பிட்டிருந்தார். அதேபோன்று தன்னுடைய சக போட்டியாளரான கௌசல்யா அவர்களுக்கும் பதினையாயிரம் விருப்பு வாக்கு கிடைத்திருந்தது என்று சொல்லியிருந்தார். சைக்கிள் கட்சிக்கு அதுவும் கிடைக்கவில்லை என்று சைக்கிள் கட்சியோடு ஒப்பிட்டு பேசியிருந்தார். காரணம், அவர்களை விட தாங்கள் அதிகமாம் என்ற போன்று அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக பார்க்கின்ற போது இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்றம் செல்கின்றார். எனவே ஆறு ஆசனங்களிலே இரண்டு மூன்று ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு, ஒரு ஆசனம் தமிழரசு கட்சிக்கு, ஒரு ஆசனம் இந்த அர்ஜுன், அதாவது சுயேட்சை குழு பதினேழிலே இருக்கின்ற மருத்துவர் அர்ஜுனா அவர்களுக்கு, இன்னும் ஒரு ஆசனம் இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கிடைத்திருக்கின்றது. மிகப்பெரிய கட்சிகள் எல்லாம் படுதோல்வி அடைந்திருக்கின்றது. அதோடு இந்த சங்கு சின்னம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கு வெறுமனே ஒரு இருபது வாக்குகள் வாக்குகள் வித்தியாசத்தினால் ஒரு ஆசனம் தவறவிடப்பட்டதாகவும் அந்த ஒரு ஆசனம் தேசிய மக்கள் சக்திக்கு சென்றதாகவும் ஒரு கருத்து வருகின்றது. எனவே இது இன்னும் தகவல்கள் வெளியே வருகின்ற போது உறுதியாகும். எனவே அது உண்மையிலே ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது.
அதே போன்று ஏனைய கட்சிகள் பார்க்கின்ற போது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பல வருடங்கள், கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து வருடங்களின் பின்னர் முதல் முறையாக தோல்வியை சந்தித்திருக்கின்றார் இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். விடுதலை புலிகள் இருக்கின்ற போது வாக்கிட எல்லோரையும் தடுத்திருந்தார்கள். இருந்தாலும் ஒரு மூவாயிரம் வரையான வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்றிருந்தார் இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அப்படி இருந்தும் தோல்வியடையாத டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அனுர அலை தோற்கடித்திருக்கின்றது. எனவே அதிகமான வாக்குகள் தீவகத்திலே இருந்து அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சென்றிருக்கின்றது. அதோடு தீவக மக்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை ஏமாற்றி விட்டார்கள். காரணம், பல காலமாகவே தீவக மக்களுக்கு நன்மை செய்து வருகின்றார் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அதேபோன்று அங்கஜன் ராமநாதன் அவர்களும் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். எனவே அங்கஜன் ராமநாதன் அவர்களும் தனி கட்சி என்ற அடிப்படையிலே களமிறங்கி இருந்தார். இருந்தாலும் அவருக்கான வாக்குப்பதிகள் கிடைக்கப்பெறவில்லை. இப்படியாக தமிழ் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே தமிழர்கள் சார்ந்து மிக பெரும் கட்சிகள் எல்லாம் மண்ணை கவி இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியானது கொடி நாட்டி இருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். வன்னி தேர்தல், வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது வன்னி மாவட்டத்திலும் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தியினர். இதுவும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்று சொல்ல வேண்டும். வடக்கிலே தேசிய மக்கள் சக்தி அப்படியே சுழலாக சுழட்டி எடுத்து விட்டது தான் சொல்ல வேண்டும். இரண்டு ஆசனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இருவருமே தமிழர்கள் தான். அதே போன்று சங்கு சின்னத்திற்கு, குறிப்பாக ஜனநாயக தேசிய தமிழ் தேசிய கூட்டணியினருக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பாராளுமன்றம் செல்ல போகின்றார். அதே போன்று தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே தமிழரசு கட்சியிலே பல காலமாக இந்த மனிதர் இந்த பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து, குறிப்பாக என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு, இப்போது தமிழரசு கட்சி சார்ந்து வன்னி தேர்தல் தொகுதியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற நபர் ரவிகரன் அவர்கள் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்து பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. காரணம், முல்லைத்தீவு சார்ந்த பகுதிகளிலே ஏதும் ஒரு பிரச்சனை என்றால் அந்த மனிதர் தான் முன்னே சென்று நிற்பார். எனவே அவருக்கும் ஒரு ஆசனம் கிடைத்திருக்கின்றது. மன்னாரிலே சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் இன்மையின் காரணமாக அங்கே படுதோல்வி அடைந்திருக்கின்றது நான் சொல்ல வேண்டும் இந்த தமிழரசு கட்சி. அது மாத்திரமல்லாமல் இந்த ரிசார்ட் பதியுதீன் அவர்களுக்கு தொலைபேசி சின்னத்திலே போட்டியிட்டிருந்த ஐக்கிய மக்கள் சக்தியிலே போட்டியிட்டிருந்த ரிசார்ட் பதியுதீன் அவர்களுக்கு ஒரு ஆசனமும் காதர் மஸ்தான் அவர்களுக்கும் ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மொத்தமாக ஆறு ஆசனம். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது வடக்கும் வடக்கிலே இருக்கின்ற மிக முக்கியமான இந்த யாழ்ப்பாணம் மாவட்ட தேர்தல் தொகுதி, அதே போல் வன்னி மாவட்ட தேர்தல் தொகுதி என்பது இப்போது தேசிய மக்கள் சக்தி வசமாகி இருப்பதுதான் ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே தேசிய மக்கள் சக்தி அலையானது அப்படியே சுருட்டி வாரி எடுத்திருக்கின்றார்கள். திருகோணமலையை பொறுத்தவரையிலே தமிழர்களுக்காக, குறிப்பாக தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் ஒன்று சேர்ந்து கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதே போன்று மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சிக்கு உண்மையிலே மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், மூன்று ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள் தமிழரசு கட்சி. அது மாத்திரமல்லாமல் இந்த முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கின்றார்கள், தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கின்றார்கள். ஆனால் படுதோல்வி அடைந்திருக்கின்றார் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சருமாக இருந்த இந்த பிள்ளையானவர்கள் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். ஏன் எது என்று தெரியவில்லை, அவரும் கோட்டை விட்டிருக்கின்றார். எனவே பலர் பெரிய அடி வாங்கி இருக்கின்றார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். அதோடு அம்பாறையை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது தமிழர்களுக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருந்தது, கடந்த முறை கிடைக்கப்பெறவில்லை.
கடந்த முறை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமை தான் அங்கே வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை ஒரு ஆசனம் கிடைத்திருக்கின்றது. மொத்தமாக தமிழரசு கட்சிக்கு ஏழு ஆசனங்களும் ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையும் கிடைத்திருக்கின்றது. இனித்தான் அடிபாடு ஆரம்பமாக போகின்றது தமிழரசு கட்சிக்குள்ளே. காரணம், அந்த தேசிய பட்டியல் யாருக்கு என்ற ஒரு நிலை வரப்போகின்றது. ஒருவேளை சுமந்திரன் அவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். வெறுமனே பதினையாயிரம் பதினையாயிரத்துக்கு உட்பட்ட வாக்களை தான் பெற்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவரால் களமிறக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டவர்களும் அவரை அதிகமாக விளம்பரப்படுத்தி இருந்தார்கள். இருந்தாலும் அவருக்கு அந்த அளவுக்கு வாக்கு பிரதிகள் கிடைக்கப்பெறவில்லை. ஒருவேளை சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக செல்லலாம் இந்த தேசிய பட்டியல் ஊடாக என்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவர் ஒரு கருத்தினை குறிப்பாக ஊடகவியலாளரான சந்துரு அவர்களுடைய இந்த சமூக வலைத்தளத்திலே அவர் ஒரு பதிவை மேற்கொண்டிருந்தார். அதாவது தான் கருத்து தெரிவிக்கின்ற போது, செவ்வி வழங்குகின்ற போது, தான் ஒருபோதும் மக்கள் புறக்கணித்த பின் தேசிய பட்டியலிலே உள்ளே செல்ல மாட்டேன் என்பதை குறிப்பிட்டிருந்தார். எனவே அது நடக்குமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே சுமந்திரன் அவர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தார் பலராலும். சுமந்திரன் அவர்களும் தோல்வியடைந்திருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது மிகப்பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது சமூக வலைத்தளம். இதிலே இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றிக்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது சமூக வலைத்தளம். இப்போது மக்கள் எதை நம்பி தங்களுடைய வாக்கினை இடுகின்றார் என்று பார்க்கின்ற போது சமூக வலைத்தளங்கள் தான் அதிக பங்கினை ஆற்றுகின்றது என்று சொல்ல வேண்டும். இதற்கு காரணம், இப்போது எல்லோருடைய கைகளிலும் தொலைபேசி வந்துவிட்டது, இணையம் வந்துவிட்டது, இணையத்திலே வருகின்ற இந்த சமூக வலைத்தளங்கள் பரவிவிட்டது. சமூக வலைத்தளங்களில் வருகின்ற விளம்பரங்களும் சமூக வலைத்தள செயற்பாடுகளும் தான் மக்களை வாக்கிடச் செய்திருக்கின்றது. இதற்கு சிறந்த உதாரணம் என்னென்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை சொல்லியாக வேண்டும். சமூக வலைத்தளத்தின் மூலமே இந்த ஒரு வாக்கு பிரதியை அவர் செய்து எடுத்து காட்டியிருக்கின்றார். அதோடு இந்த Anura Kumara Dissanayake வடக்கிலும் வடக்கிலே யாழ்ப்பாணத்திலோ சரி வன்னியிலோ சரி அந்த அளவிற்கு மன்னாரிலோ கிளிநொச்சியிலோ முல்லைத்தீவிலோ அந்த அளவிற்கு அவர் மிகப்பெரிய ஒரு பேரணியை மேற்கொண்டதும் இல்லை, மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை திரட்டி ஒரு பிரச்சார கூட்டத்தை மேற்கொள்ளவும் இல்லை. மாறாக சாதாரணமாக வந்துவிட்டு சென்றார். இந்த சமூக வலைத்தளம் என்பது எல்லோர் கைகளிலும் இருப்பதன் காரணமாக அனுர அலை எல்லா இடமும் வீச ஆரம்பித்து அவருக்கான வாக்குப்பதியை எடுத்துக் கொடுத்திருக்கின்றது. வடக்கிலே மாத்திரம் ஐந்து ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள். நிலை எப்படி தலைகீழாக மாறுகின்றது என்று பாருங்கள். அதாவது இதுவரை காலமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றி கொண்டிருந்தது. அதற்கு முன்னர் பார்க்கின்ற போது இந்த தமிழர் விடுதலை கூட்டணி, அதற்கு முன்னர் தமிழ் தமிழ் தேஸ் தமிழரசு கட்சி அப்படி என்று, அதற்கு முன்னர் பார்க்கின்ற போது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று அப்படி வந்த அந்த வரிசை இப்போது மாறி தென்னிலங்கை கட்சி பக்கம் சாய்ந்திருக்கின்றது. முதல் முறை ஈரோஸ் கூட கைப்பற்றியிருந்தார்கள் வடக்கு கிழக்கில் எப்படி. ஆனால் இப்போது அது அப்படியே தலைகீழாக மாறி இந்த தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற தென்னிலங்கை கட்சியானது முதல் முறையாக யாழ்ப்பாணம் வன்னி தேர்தல் தொகுதிகளை கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதிலே படுதோல்வி அடைந்திருக்கின்றது தமிழரசு கட்சி என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கு காரணம் தமிழரசு கட்சிக்குள்ளே இல்லாத இந்த ஒற்றுமை தான். அதாவது ஒற்றுமையின்மையின் காரணமாகத்தான் இந்த தோல்வி அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதோடு ஏனைய கட்சிகளை பொறுத்தவரையிலும் பார்க்கின்ற போது இந்த தோல்விக்கு காரணம் ஒற்றுமையின்மை, பதவியாசை, அத்தோடு தாங்களும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும் என்ற அடிப்படையில் களமிறங்கிய பல சுயேட்சை குழுக்களினால் வாக்கு சிதறல்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுகளினால், தூண்டுதல் செயற்பாடுகளினால் ஏற்பட்ட இந்த அவல நிலைதான் தமிழர்களுடைய வாக்கு சிதறல்களுக்கும் பல தமிழ் அரசியல்வாதிகள், அதாவது தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் பாராளுமன்றம் செல்லாமைக்கும் காரணமாக அமைந்திருக்கின்றது. எனவே கிழக்கிலே மட்டக்களப்பு என்பது ஓரளவுக்கு தமிழ் தேசிய பரப்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைந்திருக்கின்றார்கள். கிழக்கு இருந்ததை விட ஒரு கொஞ்சம் அதிகரித்திருக்கின்றது. வடக்கு தேய்ந்து போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும் தமிழ் தேசிய பரப்பை பொறுத்தவரையில். ஆனால் இப்போது அனுரகுமார திசாநாயக்க கொடி நாட்டியிருக்கின்றார். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று அறுதி அறுதி பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றார். இந்த விடயத்தை கோட்டாவாலும் செய்ய முடியவில்லை, மஹிந்தவாலும் செய்ய முடியவில்லை, ஜேஆராலும் செய்ய முடியவில்லை என்று சொல்கின்றார்கள். காரணம், அவர்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை அமைப்பதற்காக சில கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்து கொண்டார்கள் என்றுதான். ஆனால் எந்த கட்சி பலமும் இல்லாமல், எந்த கட்சியையும் நம்பாமல், அதுக்கும் ஒரு தனியொரு முகமாக வந்து இப்போது இந்த அனுரகுமார திசாநாயக்க, அதுக்கும் தேசிய மக்கள் சக்தி இத்தனை ஆசனங்களை வாரி இறைத்து வாரி வாரி எடுத்து சென்றிருக்கின்றார்கள். இந்த வெற்றியானது ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். அதோடு இவர்களுக்கு அதாவது பலரும் சொல்லிக் கொண்டிருந்த விடயம், அனுரகுமார திசாநாயக்க ஒருபோதும் பாராளுமன்றத்தை கைப்பற்ற மாட்டார், அதாவது அந்த கட்சி தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்றத்தை கைப்பற்றாது, மாறாக கூட்டணி சேர வேண்டும் வரும் என்று பலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதற்குள்ளே பலர் கருத்து தெரிவித்தார்கள். கடல் தொழில் அமைச்சராக இன்னொருவர் வரலாம், வெளிவிவகார அமைச்சராக அவர் வரலாம், அவரை கொண்டு வரப் போகின்றார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து வந்து வந்து கொண்டிருந்தார்கள். இப்போது அப்படியான தேவை அவர்களுக்கு இல்லை. காரணம், எல்லாமே அவர்களுக்குள்ளேயே வந்துவிட்டது. வடக்கு கிழக்கிலே கூட அவர்களுக்கு ஒரு தமிழ் தமிழ் அதாவது தமிழ் கட்சிகளினுடைய தயவு தேவையில்லாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே தமிழ் கட்சிகளினுடைய தயவு அவர்களுக்கு தேவையே இல்லை. காரணம், மூன்று ஆசனங்கள் தாராளமாக கிடைத்திருக்கின்றது. வன்னியிலே இரண்டு ஆசனங்கள் தாராளமாக கிடைத்திருக்கின்றன. எனவே வெள்ளையடிப்பு செய்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. இந்த விடயம் என்பது அனுரகுமார திசாநாயக்கருக்கு தமிழ் மக்களும் கொடுத்த இந்த ஆணையை அவர் வைத்துக் கொண்டு புதியதொரு அரசியலமைப்பை மாற்றுவாரா? அத்தோடு புதியதொரு அரசியலமைப்பினூடாக இந்த ஒற்றையாட்சியை அளிப்பாரா? நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை அளிப்பாரா? அத்தோடு தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வை வழங்க மாட்டார். இருந்தாலும் தமிழர்களுக்கு தீர்வை வழங்குவதற்கு முனைவாரா? அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்களா? காணிகள் விடுத காணிகள் விடுவிக்கப்படுமா? தமிழர்களுடைய காணிகள், இராணுவத்தினரிடம் உள்ள காணிகள் விடுவிக்கப்படுமா? அதோடு தேசிய இனப்பிரச்சினைக்கான இந்த அதாவது இனப்பிரச்சினைக்கான தீர்வு காணப்படுமா? ஒட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் ஒன்றாக இணைத்து பயணிப்பாரா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதற்கான ஆணையை தான் இப்போது தமிழர்களும் வழங்கி இருக்கின்றார்கள் என்பது உண்மையான விடயம். யாழ்ப்பாணத்திலே முதல் முறையாக தென்னிலங்கை கட்சி மிக அதாவது முதல் நிலையில் இருப்பது என்பது இதுதான் முதல் முறை. அதே போன்று வன்னியிலும் இதுதான் முதல் முறை என்பது யாரும் மறுத்துவிட முடியாத விடயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அனுர அலை தீவிரமாக வீச ஆரம்பித்திருக்கின்றது. தமிழ் இதிலே மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். சிங்கள தேசியவாதிகள் இனவாத பேச்சுக்களை பேசுகின்ற பலர் படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இதிலே சரத் வீரசேகர உட்பட பல முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் முப்பத்தி ஐந்து பேர் வரையிலே படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். சாகல ரத்நாயக்கவெல்லாம் தோல்வி அடைந்திருக்கின்றார், சரத் வீரசேகர தோல்வி அடைந்திருக்கின்றார், சுசில் பிரேமஜயந்த தோல்வி அடைந்திருக்கின்றார், கஞ்சன விஜயசேகர தோல்வி அடைந்திருக்கின்றார், அதோடு நிமால் ஸ்ரீபால டி சில்வா தோல்வி அடைந்திருக்கின்றார். இப்படியாக பல முன்னாள் அமைச்சர்கள் எல்லோருமே தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். புதிய முகங்கள் பாராளுமன்றம் வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் நாட்டிலே எப்படியான ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது என்பது. இது தொடர்பான இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.